அன்பார்ந்த விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் 40 வருஷத்துக்கு மேலே மல்லிகை செடி நாற்று வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எங்களோட சொந்த தோட்டம். எங்களோட சொந்த தோட்டங்கிறதுனால நாங்கள் வந்து குறைஞ்ச விலைக்கே நாற்று விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து மதுரை மல்லி, குண்டு மல்லிங்கிற ரகம். வருஷத்தில் வந்து 10 மாதமே பூக்கக்கூடியது. பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கும். வருஷத்தில் 10 மாதமும் பூ பூக்கும். எங்ககிட்ட இருக்கிற எல்லா நாற்றுமே ஒரு வருஷம் முழுமையடைஞ்ச நாற்று. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊருக்குமே அனுப்பக்கூடிய வசதி என்கிட்ட இருக்குது. பஸ்ஸில் அனுப்புகிறதும் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். பஸ் வசதி இல்லாத ஊருக்கு கொரியரில் அனுப்புகிறோம், அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க உள்ள எல்லா மாநிலத்துக்குமே நாங்கள் நாற்று அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம் கொரியரில். நாற்று வேணுங்கிறவ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து வாங்கினாலும் வாங்கிக்கிறலாம். நேரில் வர்றதுக்கு எங்கள் தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் போகிற வழியில் ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தங்கச்சி மடங்கிற ஊரில் எங்கள் தோட்டம் அமைஞ்சிருக்கு. நேரில் வர்றோம்னு நினைக்கிறவ வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் உங்களை பஸ் ஸ்டாப் கூப்பிட வர்றதுக்கு சரியாக இருக்கேன். இல்லை கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறேன்னா இப்போ வீடியோ கால் பண்ணுங்கள், பண்ணி செடியை பாருங்கள். உங்களுக்கு செடியை பிடிச்சிருச்சுன்னா கொரியரில் அனுப்பிச்சி வைக்கிறோம் செடியை உங்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். நாகேந்திரன் மல்லிகை நர்சரி, தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க.